Tamil jothidam YouTube ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இப்போ அடுத்து நம்ம துலா ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்கு என்பதை பார்க்கலாம். துலா ராசிக்காரர்களுக்கு இப்பொழுது வரும் சனி பெயர்ச்சி 4லிருந்து 5ஆம் இடத்திற்கு பெயர்ச்சி செய்கிறார். அப்போ 5ஆம் இடம் என்பது சுகஸ்தானம் சொல்லலாம், பூர்வ புண்ணியஸ்தானம்னு சொல்லலாம். 5க்கு சனி ஆட்சி பெற்ற சனியாக இருக்கிறதால எல்லா விதத்திலுமே நல்ல நேரம் அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே துளாராசிக்காரர்களுக்கு 7இல் குரு சஞ்சாரம் செய்கிறார். அதே உங்களுக்கு ஒரு நல்ல பலத்தை கொடுத்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது சனி பெயர்ச்சியும் மேலும் உங்களுக்கு நல்ல பலத்தை எடுத்துக்க ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏனென்றால் இப்போ இதுவரைக்கும் திருமணமாகாதவர்கள், கல்வியில் முன்னேற்றம் இருக்காதவர்கள், வேலைவாய்ப்பு இருக்காதவர்கள், தொழிலில் ஒன்று முன்னேற்றம் இருக்காதவங்க எல்லாத்துக்குமே இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு ரொம்ப நல்ல பலனை ஏற்படுத்த போகிறது. குடும்பம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ துளாராசிக்காரர்களுக்கு 11ஆம் இடம் லாபசானத்தையும், 2ஆம் இடம் குடும்ப சாணத்தையும், ஏழாம் இடம்ங்கிறது கலசர சாணத்தையும் சனி பார்வையிட போகிறார். அப்போ ஏற்கனவே 7ல் குரு இருப்பதும் இப்போ சனி சேர்வதும் ரெண்டு கிரகமும் சேர்ந்து ராசி நேரடியாக பார்க்க போகிறார். அதனால் கலசர சாணம், திருமண சார்ந்த விஷயங்கள் அப்படின்றவங்களுக்கு புதுமுயற்சி எடுத்தும் பெண் அமையாதவர்கள், திருமணம் கைகூடாதவர்கள், தடைப்பட்டு போகிறவர்கள் எல்லாத்துக்கும் இப்போ சனி பெயர்ச்சி உங்களுக்கு ரொம்ப அற்புதமான பலனை தரப்போகிறது. திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல வரன், நல்ல பெண் அமைய போகிறது. அது மாதிரி லாபஸ்தானம் அப்படின்றதால 11ஆம் இடத்தையும் சனி பார்வையிடுவதால் தொழில் சாணம், தொழில் செய்பவர்கள், பணம் போட்டு முதலீடு போட்டு தொழில் செய்பவர்கள், அந்நிய தொழில் செய்பவர்கள், பங்கு சந்தையில் முதலீடு போடுபவர்கள் அனைவருக்கும் இப்போ இந்த சனி பெயர்ச்சி ரொம்ப பலத்தை உண்டு பண்ண போகிறது. அது மாதிரி 2ஆம் இடத்தையும் சனி பார்வையிட போகிறார். 2ஆம் இடம் குடும்ப சாணம், வாக்கு சாணம், தனசாணம் சொல்லப்படுகிற 2ஆம் இடத்தையும் சனி பார்வையிட போகிறார். அதனால குடும்பத்திற்கு அவ்வளோவா பெரிதாக ஒன்றும் கஷ்டம் அப்படிங்கிறது கிடையாது. புத்திரசாணம் எதிர்பார்ப்பவர்கள் கண்டிப்பாக புத்திரபுரம் கிடைக்கும். துளாராசிக்காரர்களுக்கு ஏற்கனவே புத்திரசாணம் இல்லை என்று வருத்தப்படுபவர்கள் இப்போ சனி பெயர்ச்சியின் காரணமாக உங்களுக்கு புத்திரஸ்தானம், சந்தான பாக்கியம் என்ற புத்திரஸ்தானத்தை இந்த சனி பெயர்ச்சி உண்டு பண்ண போகிறது. ஏனென்றால் துளாராசியை புத்திரகாரன் குரு நேரடியாக பார்த்து கொண்டிருக்கிறார். அப்போ 5ஆம் இடம் புத்திரசாணம், புத்திரகாரகன் குரு. அப்போ குரு சாதகமாக இருக்கிறார், சனியும் சாதகமான வீட்டுக்கு வரப்போகிறார். அப்போ இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு துளாராசிக்காரர்களுக்கு ரொம்ப அற்புதமான பலனை ஏற்படுத்த போகிறது. அதே போல தொழில் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். வீடு, மனை, நிலம் அந்த மாதிரி விஷயத்துலையும் நிலம் சார்ந்த தொழில் செய்பவர்களும் விவசாயம் செய்பவர்களுக்கும் இந்த சனி பயிற்சி ரொம்ப அற்புதமான பலத்தையும் நினைத்த நேரத்தில் நினைத்த செயலையும் கைகூடி வைக்கப் போகும் சனி பயிற்சியாக இந்த சனி பயிற்சி உங்களுக்கு அமையப் போகிறது. கல்வியில் பயில்பவர்கள், மேல் பட்ட படிப்பு படிப்பவர்களுக்கும் இந்த சனி பயிற்சி நல்ல பலத்தை ஏற்படுத்தும். அதுமாதிரி அதிகார பதவி அப்படின்னு சொல்லுவோம், அதாவது ப்ரமோஷன் சொல்கிறோம், சொல்லும் போது சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு நிலையிலிருந்து அடுத்த நிலைக்கு போகின்ற பதவி உயர்வு என்பதும் இந்த சனி பயிற்சி உங்களுக்கு ஏற்படுத்த போகிறது. அதே போல தொழில் சார்ந்த விஷயங்கள், தொழில் கல்வி பயில்பவர்கள் ரொம்ப அற்புதமான பலத்தை இந்த சனி பயிற்சி உங்களுக்கு தரும். குருவும் சாதகமான வீடும், சனியும் சாதகமான வீடும், ராகு பயிற்சியும் உங்களுக்கு சாதகமான பயிற்சி இருப்பதால் இந்த சனி பயிற்சி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அமோகமான பலனையும் பலத்தையும் வெற்றியையும் உங்களுக்கு உருவாக்கி தரும் என்பதில் எந்தவித சந்தேகமும் கிடையாது. அடுத்தது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பயிற்சி எப்படி இருக்கும் என்பதை விரிவாக பார்ப்போம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏற்கனவே சில சில கஷ்டங்கள். ஏன்னால் ஆறுல குரு இருக்கார், ஆறுல குரு மறைஞ்சிருக்கார். அப்படிங்கிறதால சில கஷ்டங்கள், சில சறுக்கர்கள், சில இன்னல்கள் வர வாய்ப்பு நடந்துகிட்டு கொண்டிருக்கிறது. அதனால இப்போ சனி பயிற்சி வந்து விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் சுமாராகத்தான் இருக்கும். ஏனென்றால் 3இல் உள்ள சனி 4க்கு செல்வதால் 4ஆம் இடம் தான் சுகஸ்தானம்னு சொல்லுவோம். வீடு, வாகனம், தாய் சார்ந்த விஷயங்கள் 4ஆம் இடம் சுகஸ்தானத்தை குறிக்கிறது. அப்போ 4க்கு இந்த சனி பயிற்சி செல்கிறார். அதனால கொஞ்சம் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். தாய் வழி உறவில் கொஞ்சம் அக்கறை வேண்டும். தாயோட உடல் ஆரோக்கியத்திலும் கொஞ்சம் அக்கறை வேண்டும். ஏன்னால் ராசிநாதன், அதாவது சனி பயிற்சி, சனி வந்து 3ஆம் இடத்தை பார்வையிடுவதால் அந்த ராசிக்கு 6ஆம் இடம். அது மாதிரி லக்ன ராசிக்கு 10ஆம் இடத்தையும் பார்க்கிறார், ராசிவே பார்க்கிறார். சரிங்களா? விருச்சிக ராசிவே சனி பார்க்கிறார். ராசிக்கு 10ஆம் இடத்தை 7ஆம் பார்வையாலும், ராசியை 10ஆம் பார்வையாலும், 6ஆம் இடத்தை 3ஆம் பார்வையாலும் சனி பார்வையிடுவதால் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். கவன சிதைவு, அடிக்கடி உடலில் பிரச்சனைகள் வருவது. ஏன்னா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சிந்தனை ஓட்டம் இப்பொழுது கொஞ்சம் சற்று இல்லை. அப்போ சிந்தனைனா சிந்தனை தடுமாற்றம் அப்படின்றது இருக்கு. அதனால சனி பயிற்சிக்கு அப்புறம் கொஞ்சம் சிந்தனையை கட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏன்னால் சிந்தனை அதிகம் தடுமாற்றத்தில் ஈடுபட வாய்ப்பு இருக்கிறது. அந்த மாதிரி ஏன்னா விருச்சிக ராசிக்காரர்கள் எப்பொழுதுமே அறிவு சார்ந்த விஷயத்தில் பலமாக இருப்பாங்க. இப்போ சனி பயிற்சி சனி பார்வையிடுவதால் அந்த அறிவு சார்ந்த விஷயமும் கொஞ்சம் பலமிழந்து போகலாம். அதனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டீங்கன்னா இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் சிந்தனை தடுமாற்றத்தை கொஞ்சம் தவிர்க்கலாம். அதே போல 6ல குரு இருக்கிறார். 6ல குரு இருப்பது பெருசாக ஒன்றும் ஆபத்து வரப்போறது கிடையாது. ஏன்னா 6ல குரு மறைவு ஸ்தானமாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து கடன் வாங்கி ஒரு வேலை செய்யணுமா? செய்யலாம். துணிஞ்சு செய்யறதுக்கு தான் இப்போ நேரம். முன்னா பயத்தை தவிர்க்கணும். சிந்தனை ஓட்டம் இருக்கும், சிந்தனை தடுமாற்றம் இருக்கும், பயம் சற்று அதிகமாக காணப்படும் சனி பயிற்சிக்கு அப்புறம். அப்போ அந்த பயத்தை கொஞ்சம் நீங்கள் சமாளிக்க வேண்டும். சமாளிக்க கற்றுக்கணும்னா தைரியமாக செயல்பட வேண்டும். மன தைரியம் உங்களுக்கு வேண்டும். மன தைரியம் இருந்தால் எந்த விஷயத்தையும் வெற்றியாக செயல்படலாம். அதுமாதிரி வாகன பயணம், போக்குவரத்து, வெளி வட்டார பழக்க வழக்கம், பேச்சு, பொருளாதார சார்ந்த விஷயத்தில் தலையிடுவது, இதில் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டீங்கன்னா இந்த காலகட்டத்தை கொஞ்சம் நல்லதாக மாற்றலாம். அது மாதிரி ராசி 10ஆம் இடத்தை சனி பார்வையிட போகிறார். ஆனால் தொழில் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். தொழில் இடமாற்றம் வேணுமா? இடமாற்றம் மாறி இருக்கலாம். வெளில போய் வேலை செய்ய போகிறோம், இல்லை இருக்கிற வேலை விட்டுட்டு வேற இடத்துக்கு போய் செய்ய போகிறோம் அப்படின்னா செய்யலாம். அதுலேயும் அதிக பொருளாதாரம் போடாமல் செய்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. கூலி தொழிலாக, அதாவது பொருளாதாரம் இல்லாமல் பார்ட்னராக இல்லை கூலி தொழில் அந்த மாதிரி வேலை செஞ்சுட்டீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அது மாதிரி சிந்தனை தடுமாற்றம் இருக்குது அப்படிங்கிறதால கல்வியில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். கூடுதலாக கல்வியில் கவனம் செலுத்தணும். விருச்சிக ராசிக்காரர்கள் கல்வி பயில்பவர்களாக இருந்தால் அதில் கொஞ்சம் கவனம் அக்கறை செலுத்த வேண்டும். குடும்பஸ்தானம்னு சொல்லும்போது குடும்பத்திற்கு பெருசாக ஒன்று ஆபத்து அப்படிங்கிறது கிடையாது, பிரச்சனை கிடையாது. தைரியஸ்தானம் கெட்டு போகும். தொழில் ஸ்தானம் கொஞ்சம் மந்தமாக ஏற்படும். ராசிவே சனி பார்ப்பதால் சிந்தனை தடுமாற்றம், சிந்தனை ஓட்டம், அடிக்கடி உடலில் சில சில பிரச்சனைகள் வரும். இதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக் கொள்ளுங்கள். எதிலையுமே தைரியம் இருந்தால் எதிலுமே வெற்றி காணலாம். ஒரு நாள் இல்லை அடுத்த நாள், ஒரு நாள் தள்ளி போகும், அவ்வளோதான். தாமதப்படுத்தும் சனியோட வேலை அதான். மற்றபடி பெருசாக ஒன்றும் நஷ்டம் வர போகிறது கிடையாது, கஷ்டம் வர போகிறது கிடையாது, அதிக விரயம் ஏற்படுவது கிடையாது. ஆனால் கவனமாக இல்லாமல் இருந்தால் அதிக விரயம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அதே போல கலசரம் அப்படின்னு பார்த்து போனீங்கன்னா கணவன் மனைவிங்கிற சார்ந்த விஷயத்துல ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அது மாதிரி கல்யாணம் நடக்குமா? நடக்கும் கண்டிப்பாக. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு திருமணம் தள்ளி போனவர்களுக்கு இப்போ திருமணம் நடக்குமா? கைவிடு வருமா? கண்டிப்பாக வரும். ஏனென்றால் ஆறில் குரு வந்து சுக்கிர வீட்டை பார்த்துக்கிட்டு இருக்கிறதால, சுக்கிரன் சாதகமான வீட்டில் இப்போ சஞ்சாரம் செய்வதால திருமணம் சார்ந்த விஷயங்கள் பலமாக இருக்குமா? பலமாக இருக்கும். அதை பற்றி பிரச்சனை கிடையாது. அது மாதிரி துலா ராசி விருச்சிக ராசிக்கு 5 கொடையவன் குரு தனக்கு 6ல் இருக்கார். அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. 5க்கு ராகு வந்திருக்கார், அது ஒன்றும் பெருசாக ஒன்றும் தோஷம் கிடையாது. அதனால புத்திர பேர் கிடைக்கும், திருமணம் ஆகாத திருமணம் கைகூடும். கல்வி பயில்வர்கள் கொஞ்சம் கவனமாக கல்வி பயில வேண்டும். கொடுக்கல் வாங்கல், ஃபைனான்ஸ் சம்பந்தப்பட்ட வேலை செய்பவர்கள் கொஞ்சம் கவனமாக செய்ய வேண்டும். தொழில் சார்ந்த விஷயத்தில் ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்டவங்களுக்கு கொஞ்சம் கவனமாக செஞ்சுக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். மற்றபடி விவசாயம் சார்ந்த துறையிற்கு கொஞ்சம் வரவுக்கும் செலவுக்கும் சரியாக இருக்கிற மாதிரி தான் இந்த காலகட்டம் இருக்குது. அதனால் துணிஞ்சு செயல்பட்டால் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இது ரொம்ப அற்புதமான காலமாக மாற்றிக்கொள்ளலாம்.
அடுத்தது தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்கு என்பதை விரிவாக காண்போம். தனுசு ராசிக்காரர்களுக்கு இப்போ இந்த சனி பெயர்ச்சி ரொம்ப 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 அற்புதமான காலம். ஏனென்றால் தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி கழிவு. ஏழரை சனி கழிவு என்றால் ஏற்கனவே இதுக்கு முன்னாடி பாதச்சனியாக இருந்தாலும் அந்த அளவுக்கு கஷ்டத்தை உண்டு பண்ண போகிறது கிடையாது. இருந்தாலும் இப்போ அந்த பாதச்சனியும் முடிந்து சுத்தமாக ஏழரை சனி நிறைவு காலத்தில் நிறைவு பெற்ற ராசியாக அந்த தனுசு ராசிக்காரர்கள் இருக்கிறார்கள். அப்போ தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப ரொம்ப அற்புதமான காலகட்டம். அடுத்தடுத்து வரப்போகிற நிகழ்வுகள் எல்லாமே சாதகமான பலத்தை அவங்களுக்கு என்ன நினைக்கிறாங்களோ அதை டக்கு டக்குன்னு உடனே நடத்தி கொடுக்கும் இந்த சனி பெயர்ச்சி என்பது எந்த சந்தேகமும் கிடையாது. அதுபோல ராசிக்கு தனுசு ராசிக்கு 5ஆம் இடத்தை சனி 3ஆம் பார்வையால் பார்க்க போகிறார். 9ஆம் இடத்தை 7ஆம் பார்வையால் பார்க்க போகிறார். 12ஆம் இடத்தை 10ஆம் பார்வையால் பார்க்க போகிறார். அப்போ இப்போ 9ஆம் இடம் தொழில் சாணம் சொல்லிடலாம். அப்போ தொழில் சாணம்லாம் சிறப்பாக இருக்குமா? ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும், பிரச்சனை கிடையாது. அது மாதிரி 5ஆம் இடம் ஏற்கனவே 5இல் குரு இருக்கார். இப்போ 5ஆம் இடத்தை சனி பார்க்க போகிறார், பார்க்கிறார் சனி பயிற்சிக்கு அப்புறம். அப்போ கண்டிப்பாக புத்திர நிகழ்வு, பூர்வீக சார்ந்த விஷயத்துல ஏற்கனவே பிரச்சனை இருந்துச்சா, சொத்துல பிரச்சனை இருந்துச்சா, தாத்தா பாட்டி சார்ந்த விஷயத்தில் ஏதாச்சும் ஒரு அதிகப்படியான சிக்கல்கள், ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்கு அந்த மாதிரி முடியாமல் இருந்துச்சு அப்படின்னால் எல்லாமே இப்போ முடிவுக்கு வரும். பூர்வீக சார்ந்த விஷயத்தில், சொத்து சம்மந்தப்பட்ட விஷயத்தில் எல்லாமே இப்போ முடிவுக்கு வரும். அதுமாதிரி புத்திர சார்ந்த விஷயத்தில் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக இந்த சனி பயிற்சிக்கு அப்புறம் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் இருக்கும். அது மாதிரி அம்மான் காரகன், தாய் மாமன், தாயில் உறவுக்கு இந்த நேரம் ரொம்ப ரொம்ப நல்ல நேரமாக அமைய போகிறது. அதே போல ஏழரை சனி முடிவு பெற்றதால் இதற்கப்புறம் எதை தொட்டாலும் அந்த வேலைகள் விறுவிறுப்பாக நடக்கும். ஏன்னா இதற்கு முன்னாடி கொஞ்சம் தாமதமாக நடக்கும், இதற்கப்புறம் விறுவிறுப்பாக நடக்கும். தொழில் செய்வர்கள், தொழில் முனைவர்கள், அதிக பொருளாதாரம் போட்டு வண்டி வாகனம், ஆடம்பரம் சார்ந்த விஷயங்கள், வீடு கட்டுபவர்கள், அந்த மாதிரி தொழில் ரீதியான விஷயத்துல இந்த சனி பயிற்சி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முன்னேற்றமான பலனை உண்டு பண்ண போகிறது. ஏனென்றால் 5ஆம் இடத்த சனியும் 9ஆம் இடத்துல பார்க்குற சனியும் உங்களுக்கு ரொம்ப அதிக பலத்தை ஏற்படுத்த போகிறது. 12ஆம் இடத்தை சனி பார்க்குறாரு, அதனால உங்களுக்கு பெருசாக ஒன்றும் ஆபத்து வரப்போங்கிறது கிடையாது. படிப்பவர்கள் நல்லா படிக்கலாம், வேலையில சிறந்து போகலாம். அதிக பட்ட படிப்பு, உயர்ந்த படிப்பு, உயர்ந்த பதவி வகிப்பவர்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப ரொம்ப அற்புதமான காலகட்டம். அது மாதிரி அரசியல்வாதிகள், தனுசு ராசிக்காரர்கள் அரசியல் பயிர்பவர்கள், ஒரு கவுன்சிலரு, ஒரு எம்எல்ஏவாக இருந்தவங்க, அப்போ அந்த மாதிரி நம்ம பதவி நிற்கணும்னா இப்போ நிற்கலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்ததை விட இப்போ உங்களுக்கு ரொம்ப நல்ல நேரம் வந்திருக்கு. பதவி கண்டிப்பாக கிடைக்கும். பதவியில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு ரொம்ப கிடைக்கும். இது மாதிரி உடலில் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் வரப்போகிறது கிடையாது. ஏன்னா ராசிநாதனே குரு தனக்கு 5ல் உட்காந்த சஞ்சாரம் செய்து சுக்கிரவட்டை பார்த்துக்கிட்டு இருக்கார். அது மாதிரி 5ஆம் இடத்தை சனியும் பார்க்கிறார், இப்போ பார்க்க போகிறார். அதனால உங்களுக்கு சுகஸ்தானம் நல்லா இருக்கு அப்படின்றதால எதை எடுத்தாலும் வெற்றி. சுகஸ்தானம் உங்களுக்கு பலமா இருக்கு. உடல் ஆரோக்கியம், மனைவி அதாவது கணவன் மனைவி கொள்ற ரொம்ப ரொம்ப ஆரோக்கியம், அந்யோன்யமான ஒரு பழக்க வழக்கம், கணவன் மனைவிக்குள்ள இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே இப்போ நிறைவுக்கு வரும். கணவனுக்கு மனைவி அடங்கி போவது, மனைவிக்கு கணவன் அடங்கி போவது எல்லாமே இதுக்கப்புறம் நல்லா நடக்கும். பேச்சுக்கு மதிப்பு தருவது எல்லாமே நடக்கும். அது மாதிரி தாய் தகப்பன், தாய் அப்பா அம்மா அவர்களுக்கு ரொம்ப அற்புதமான காலகட்டம். தனுசு ராசிக்காரங்களுடைய அப்பா அம்மாவிற்கு இப்போ ரொம்ப அற்புதமான காலகட்டம். தொழில் சார்ந்த விஷயங்கள், மனைவி சார்ந்த விஷயங்கள், கல்வி சார்ந்த விஷயங்கள், பதவி சார்ந்தது, நோய் சார்ந்தது எல்லாமே இப்போ உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். நோயெல்லாம் முடிவுக்கு வந்து, எந்த நோயாக இருந்தாலும் முடிவுக்கு வந்துடும். இதுக்கப்புறம் ஆஸ்பத்திரி செலவெல்லாம் உங்களுக்கு வரவே வராது. அப்போ இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி ரொம்ப ரொம்ப அற்புதமான காலகட்டம். 95% உங்களுக்கு சிறப்பான பலத்தை தரும் என்பதில் எந்தவித சந்தேகமும் கிடையாது. மறக்காமல் இந்த தமிழ் யூடியூப் சேனலை, Tamil jothidam யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.